கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் மேற்கூறிய வசனங்களில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் உள சீர்திருத்தம் எவ்வளவு முக்கியமானது என்பதனை பற்றி எமக்கு மிக தெளிவாகவும் அழுத்தமாகவும் எடுத்துரைத்திருக்கின்றான். அல்லாஹ் பரிசுத்தமானவன், பரிசுத்தமானதைத்தான் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். அல்லாஹ் தூய்மையானவன், அவன் தூய்மையானதைத்தான் அல்லாஹ் நேசிக்கின்றான். இந்த வகையில் எங்களுடைய ஆன்மாக்கள், எங்களுடைய உள்ளங்கள் பாவ அழுக்குகளிலிருந்து, அந்த நஜிசுகளிலிருந்து சுத்தப்படுத்தப்பட்டு தூய்மையாக இருக்கும் நிலையில் நாங்கள் அல்லாஹுவை சந்திப்பதை அல்லாஹ் விரும்புகின்றான். அவர்கள்தான் வெற்றியாளர்கள் என்றும் மிக அழுத்தமாக மிக தெளிவாக அல் குர்ஆனில் எடுத்துரைத்திருக்கின்றான். கது அஃப்லஹ மன் ஸக்காஹா, உள்ளங்களை எவர்கள் தூய்மைப்படுத்துவார்களோ அவர்கள் நிச்சயமாக வெற்றி ஈட்டிக் கொண்டார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்போ மறுமையினுடைய வெற்றி தான் எங்களுடைய இலக்கு, மறுமையினுடைய வெற்றி தான் எங்களுடைய எதிர்பார்ப்பு. அந்த வெற்றியை நாங்கள் ஈட்டிக்கொள்ள வேண்டுமானால் அதற்கு தகுதியுள்ளவர்களாக எங்களை நாங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். அந்த தகுதி என்பது எங்களுடைய உள்ளங்களை நாம் சீர்திருத்திக் கொள்வதில், எங்களுடைய உள்ளங்களை பாவக்கரைகளிலிருந்து தூய்மைப்படுத்திக் கொள்வதில் தான் இருக்கிறது என்பதைத்தான் மேற்கூறிய வசனங்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, உள்ளம் அழுக்கடைவது என்பது பாவங்களினால் தான் என்பது நாம் எல்லாம் அறிந்த விடயம். ஒரு பிரபல்யமான ஒரு ஹதீஸ் இருக்கிறது. ஒரு மனிதன், ஒரு அப்து ஒரு பாவத்தை செய்துவிட்டால் அதற்கு அடையாளமாக அவருடைய உள்ளத்தில் கரும்புள்ளி விழுந்துவிடும். அவன் தௌபா செய்யும் பொழுது அந்த புள்ளி அழிந்துவிடும். அவன் தௌபா செய்யாமல் விடும் பொழுது அந்த புள்ளி அப்படியே தங்கிவிடும். இப்படி தௌபாக்கள் செய்யாமல், இஸ்திக்ஃபார்கள் செய்யாமல், தான் செய்த பாவங்களை அழித்து உள்ளத்தை தூய்மைப்படுத்துகின்ற அந்த பணிகளில் ஈடுபடாமல் தொடர்ச்சியாக ஒரு அப்து பாவங்கள் செய்ய செய்ய அந்த பாவங்களின் அடையாளங்களாக கரும்புள்ளிகள் நம்முடைய உள்ளங்களிலே விழும். அந்த கரும்புள்ளிகள் இறுதியிலே நம்முடைய உள்ளத்தினுடைய எழிலை, அழகை, அவருடைய சோபனத்தை இல்லாமல் ஆக்கிவிடும். அதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி இந்த வசனத்தை ஓதி காட்டினார்கள். கல்லா பல் ரானா அலா குலூபிஹிம் மா கானு யக்ஸிபூன். அவர்கள் சம்பாதித்த தீய பாவங்களின் காரணமாகவே அவருடைய உள்ளங்கள் துருப்பிடித்தது என்று அல்லாஹ் சொல்லி அந்த வசனத்தை ஓதி காட்டினார்கள். எனவே மனித உள்ளங்களினுடைய எழுச்சி என்பது அல்லாஹுடைய இபாதுகளாகிய எங்களுடைய அடிமைகளாகிய நம்முடைய உள்ளங்கள் அது மறுமலர்ச்சி அடைவது என்பது பாவக்களுடைய துருக்களை எல்லாம் அகற்றுவதன் மூலம்தான் சாத்தியப்படும். எனவே அதிகமாக நாங்கள் இஸ்திக்ஃபார் தௌபாக்களிலும் பாவங்களை அழிக்கக்கூடிய நல்ல காரியங்களிலும் ஈடுபட வேண்டும். இதைத்தான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அடுத்த வசனம் நான் ஓதிய வசனத்திலே சொல்லி காட்டினான், நாளை மறுமையில் சொத்துக்கள், ஆண் பிள்ளைகள் இவைகளோடு மாத்திரம் வருகின்ற ஒரு மனிதன் வெற்றி பெற முடியாது. ஏனால் மக்கா காபிர்களிடம் ஒட்டகம் போன்ற பெரிய சொத்துக்களும் ஆண் பிள்ளைகள் அதிகமாகவும் இருந்தால் அதை வைத்து பாவங்கள் செய்யக்கூடிய ஒரு நிலை இருந்தது. அதை வைத்து கர்வமாக நடந்து கொள்வார்கள், சண்டித்தனம் காட்டினார்கள், ஏழைகளை ஏளனம் செய்ய ஆரம்பித்தார்கள். இதனை அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா கண்டித்தான். யௌம், அந்த மறுமையினுடைய நாள், லா யன்ஃபஅ மாலும் வலா பனூன், அந்த நாளில் இந்த சொத்துகளும் ஆண் பிள்ளைகளும் எந்த பிரயோஜனமும் அளிக்க மாட்டார்கள். அல்லாஹ் சுட்டி காட்டுகின்ற சொத்து என்பது அது எந்த விதமான நன்மைகளும் செய்யாத வெறும் சொத்துகள். அல்லாஹ் சுட்டி காட்டக்கூடிய ஆண் பிள்ளைகள் என்பவர்கள் கெட்ட ஆண்கள், பாவத்துக்கு துணை நிற்கக்கூடியவர்கள். இப்படி பாவத்திற்கு துணை நிற்கக்கூடிய சொத்துகளும் சரி, பாவத்திற்கு துணை நிற்கக்கூடிய ஆண் குழந்தைகளும் சரி, இவர்களால் எந்த பிரயோஜனமும் கிடையாது. இல்லாமன் அத்தல்லாஹ பி கல்பின் சலீம், தூய்மையான உள்ளத்தோடு பாதுகாப்பு பெற்ற இதயங்களோடு யார் வருவார்களோ அவர்கள்தான் வெற்றியாளர்கள். அந்த கல்புன் சலீம் என்பது பாவ கரைகளிலிருந்து பரிசுத்தமான உள்ளம், அந்த உள்ளத்தோடு வருபவர்கள் தான் வெற்றி பெறுவார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். இதற்கு மாற்றமாக எவர்கள் பாவங்கள் செய்து செய்து தங்களுடைய உள்ளங்களை கரைப்படுத்தி அசிங்கப்படுத்தி அழுக்கடைய செய்வார்களோ அவர்கள் படுதோல்வி அடைவார்கள் என்று அல்லாஹு தஆலா எச்சரிக்கின்றான். அன்புக்குரிய சகோதரர்களே, தன்னுடைய ஹபீப் மரணிக்கும் பொழுது அவர் பரிசுத்தமான உள்ளத்தோடு தன்னை அணுக வேண்டும் என்பதற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனிடம் இஸ்திக்ஃபார் செய்து அவனை தஸ்பீஹ் செய்து அதற்கு தயாராகுமாறு பணித்து அதற்காகவே பிரத்யோகமாக ரசூலுல்லாஹ் துஆ செய்த வரலாற்றை நாங்கள் பார்க்கிறோம். ஃபத்ஹ் மக்கா குறித்து அல்லாஹ் இறக்கிய அந்த வசனத்தில் ரசூலுல்லாஹ்வுடைய மரணத்தையும் அங்கே உணர்த்துகின்றான். இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ், அல்லாஹ்வுடைய உதவியும் ஃபத்ஹ் மக்கா வெற்றியும் இடம்பெறும் பொழுது வரஐத்தன் நாஸ யத்ஹுலூன ஃபீ தீனில்லாஹி அஃவாஜா, மக்கள் கூட்டம் கூட்டமாக இஸ்லாத்தில் நுழைவதை நபியை நீர் காண்பீர். அப்படி கண்டால் ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக், உன்னுடைய ரப்பை புகழ்ந்து அவனை தஸ்பீஹ் செய்து வஸ்தக்ஃபிருஹு, அவனிடத்தில் பாவ மன்னிப்பு தேடுவீராக. இன்னஹு கான தவ்வாபா, நிச்சயமாக அவன் பாவங்களை மன்னிக்கக்கூடியவன் என்று இந்த வசனத்தை அல்லாஹ் இறக்கினான். இதற்குரிய சபபுன் நுசூல் எதுவாக இருக்கும் என்ற பல கருத்துக்கள் சஹாபாக்களுக்கு மத்தியில் இருந்தாலும் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு போன்றவர் சொன்னார்கள், இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணத்தை குறிக்கிறது. நபி அவர்கள் மரணிக்கப் போகிறார்கள். அதனால் தான் நபி அவர்கள் அதை முஃபஸ்ஸிரீன்கள் சொல்கிறார்கள், ஃபதஅவ்வலன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மின் ஹாதிஹி சூரா, இந்த சூறாவிலிருந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளங்கி அவர்கள் ஓதிய துஆ தான் சுப்ஹானக்கல்லாஹும்ம ரப்பனா வ பிஹம்திக் அல்லாஹும்ம ஃபிர்லி.
எங்களுடைய ரப்பே நீ தூய்மையானவன், உன்னை நான் புகழுகிறேன், என்னுடைய பாவத்தை மன்னிப்பாயாக. இந்த துஆவை சுப்ஹானக அல்லாஹும்ம ரப்பனா வ பிஹம்திக் அல்லாஹும்ம ஃபிர்லி, இந்த துஆவை அதிகமாக இந்த வசனம் இறங்கியதன் பிறகு ஒவ்வொரு தொழுகையிலும் ருக்கூஇலும் சுஜூதிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதினார்கள். இது சஹாபாக்கள் அறிவிக்கிறார்கள். ஏன் ஓதினார்கள்? தன்னுடைய உள்ளத்தை பண்படுத்தி சுத்தப்படுத்துவதற்காக. ஏன் அல்லாஹ் தூய்மையானவன், தூய்மையான உள்ளத்தோடு நாங்கள் அல்லாஹ்வை சந்திக்கும் பொழுதுதான் எங்களுடைய சந்திப்பை அல்லாஹ் பொருந்திக் கொள்வான். அல்லாஹ்வுடைய அந்த லிகா எங்களுக்கு உண்டாகும், அல்லாஹ்வுடைய ரிலா பொருத்தம் எங்களுக்கு கிடைக்கும். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இஸ்திக்ஃபாரை அதிகமாக ஓதினார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, நாங்களும் அதிகமாக இஸ்திக்ஃபார்கள் செய்ய வேண்டும், அதிகமாக தௌபாக்களில் நாங்கள் ஈடுபட வேண்டும். இதற்கு செய்யுதுல் இஸ்திக்ஃபார் என்கின்ற ஒரு செய்தி, ஒரு நடைமுறை எங்களுடைய மார்க்கத்தில் இருக்கிறது. ஆதாரபூர்வமான ஹதீஸ், ஆதாரபூர்வமான துஆ, ஆதாரபூர்வமான இஸ்திக்ஃபார். நாங்கள் யார் ஓதுகிறோம் சிந்தித்து பாருங்கள். அல்லாஹும்ம அன்த ரப்பி, யா அல்லாஹ் நீ என்னுடைய ரப்பு, என்னை படைத்தவன், எனக்கு ரிசுக்கு தருபவன் நீதான். லா இலாஹ இல்லா அன்த, உன்னை தவிர வணங்கப்படுவதற்கு தகுதியும் உரிமையும் உள்ள எந்த இறைவனும் இந்த உலகில் கிடையாது. லா இலாஹ இல்லா அன்த, அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த ஹலக்தனி, நீதா என்னை படைத்தாய். வான அபுதுக், நான் உன்னுடைய அடிமை. வான அலா அஹ்திக வ வஅதிக மஸ்ததஅது, என்னால் முடிந்தவரை உன்னோடு நான் செய்த ஒப்பந்தத்தை நான் நடைமுறைப்படுத்துகிறேன். நீ தந்திருக்கின்ற வாக்குறுதியை நம்பி நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். எவ்வளவு அழகான ஒரு துஆ என்பதை பாருங்கள். வான அலா அஹ்திக வ வஅதிக மஸ்ததஅது வ அஊது பிக மின் ஷர்ரி மா சனஅது, நான் செய்த பாவமான காரியங்களிலிருந்து உன்னிடத்தில் கார்மானம் தேடுகிறேன், உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். வ அபூ உலக பினஅமதிக அலைய வ அபூ பிதம்பி, நீ எனக்கு செய்த அருட்கொடைகளை நான் மீட்டி பார்க்கிறேன். என்னுடைய பாவங்களுக்காக உன்னிடம்தான் நான் தஞ்சம் அடைகிறேன், என் பாவத்தை மன்னிப்பாயாக. ஃபக்ஃபிர்லி, என்னுடைய பாவத்தை மன்னிப்பாயாக. இந்த துஆவை செய்யுதுல் இஸ்திக்ஃபார் என்று ரசூலுல்லாஹ் கற்றுத்தந்தார்கள். கடல் நுரையளவு நாங்கள் பாவம் செய்திருந்தாலும் இந்த இஸ்திக்ஃபாரை செய்யும் பொழுது அல்லாஹ் எங்களுடைய பாவங்களை மன்னிப்பான். அப்ப சாதாரணமாக நாங்கள் எழுதி வைத்து கூட அதனை ஓதி வரலாம். அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த ஹலக்தனி வ அன அப்துக வ அன அலா அஹ்திக வ வஅதிக மஸ்ததஅது வ அஊது பிக மின் ஷர்ரி மா சனஅது அபூஉ லக பினிஅமதிக அலைய வ அபூஉ பிதம்பி ஃபக்ஃபிர்லி ஃபஇன்னஹு லா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த். என் பாவத்தை மன்னித்து விடு யா அல்லாஹ், உன்னை தவிர பாவங்களை மன்னிக்கின்ற எந்த ரப்பும் கிடையாது என்று சொல்லி ஓதுகின்ற இந்த இஸ்திக்ஃபார், இதை நாங்கள் அதிகமாக ஓத வேண்டும். இறுதியாக அன்புக்குரிய சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களுக்கு பாவங்கள் மன்னிக்கப்பட்டு சுவனத்தினுடைய அந்தஸ்துகளை பெருக்கித் தரக்கூடிய காரியங்களை நான் கற்றுத்தரவா என்று ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். இது செயற்பாடு ரீதியாக எங்களுடைய பாவங்கள் அழிக்கப்படுவதற்கு நாம் செய்கின்ற பரிகாரங்கள்.
அது செல்லிவிட்டு முதலாவதாக சொன்ன விடயம் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஆக முக்கியமான விடயம் இஸ்பாகுல் வுது அலல் மக்காரி, கஷ்டமான சந்தர்ப்பங்களிலும் முழுமையாக வுது செய்து கொள்ளல். வுது என்பது ஆகப்பெரிய சிறந்த ஒரு அமல், எங்களுடைய உடல் உறுப்புகளை மினுங்கச் செய்யக்கூடிய ஒரு அமல், எங்களுடைய பாவங்களை அழித்து போக்கக்கூடிய ஒரு அமல். அதைத்தான் ரசூலுல்லாஹ் முதன்மைப்படுத்தி சொன்னார்கள் இந்த ஹதீஸிலே, இஸ்பாகுல் வுது, நீங்கள் வுதுவை பூரணமாக செய்ய வேண்டும். ஒவ்வொரு உறுப்புகளையும் எப்படி கழுவ வேண்டுமோ அப்படி கழுவ வேண்டும். அலல் மக்காரி, அந்த சந்தர்ப்பம் கஷ்டமான, அதுக்கு விளக்கம் சொல்லும் பொழுது கடும் குளிரான சந்தர்ப்பங்கள், மழை காலங்கள், இந்த நேரங்களில் கூட நாங்கள் சோம்பேறித்தனமாக உது செய்யக்கூடாது. நாங்கள் மிக அழகாக நேர்த்தியாக எங்களுடைய உதுக்களை செய்து கொள்ள வேண்டும். எப்படி ரசூலுல்லாஹ் வாய்க்கு தண்ணி கொடுத்தார்கள், எப்படி நாசிக்கு தண்ணீர் செலுத்தினார்கள், எப்படி கையை கழுவினார்கள், எப்படி காலை கழுவினார்கள், எப்படி முகத்தை கழுவினார்கள், இவைகளை அறிந்து நாங்கள் கழுவ வேண்டும். இதுதான் இஸ்பாகுல் வுது என்பது. அடுத்து சொன்னார் கதுரத்துல் ஹுதா இலல் மசாஜித், அதிகமாக பள்ளிவாசலை நோக்கி நடந்து செல்லுதல். நாம் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு எட்டுகளுக்கும் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நன்மைகள் தரப்பட்டு சுவர்க்கத்தினுடைய அந்தஸ்துகளும் உயர்த்தப்படுகிறது என்றால் எவ்வளவு பெரிய அமல். இதை சொன்னார்கள். மூன்றாவதாக சொன்னார்கள் வத்திலாரு ஸலா பஅத ஸலா, ஒரு தொழுகை முடிந்து இன்னொரு தொழுகை வரைக்கும் நாங்கள் எதிர்பார்த்திருப்பது, தொழுவதற்காகவே எதிர்பார்த்து கொண்டு பள்ளிவாசல் இருப்பது, இது கூட இவருடைய பாவங்களை போக்கி நன்மைகளை பெருக்கும், சுவர்க்கத்தினுடைய அந்தஸ்துகளை உயர்த்தும் என்று ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்வோம், அதிகமாக தௌபாக்களில் ஈடுபடுவோம், எங்களை நாங்கள் தஸ்கியா செய்வோம், எங்களை நாங்கள் பாவங்கரைகளிலிருந்து பரிசுத்தப்படுத்தி இந்த மாதிரியான நல் அமல்களை செய்வதன் மூலம் அல்லாஹ்வை திருப்தியான உள்ளங்களோடு மகிழ்ச்சியான அந்த மறுமலர்ச்சியான முகங்களோடு நாம் சந்திப்பதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கும் உங்களுக்கும் எங்களுடைய சந்ததியினர்களுக்கும் நல்லருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.